ஹாய், வணக்கம். இன்றைக்கி மல்லி புதினா சட்னி பார்க்க போகிறோம். எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்குவோம். ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்குவோம். சிறிதளவு மல்லி, முழு மல்லி போட்டுக்குவோம். போட்டு நல்லா ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு நல்லா வதக்கிக்கிறணும். ஏன்னா கடலப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம மல்லியும் உளுந்தம்பருப்பையும் போட்டுக்கிறணும். போட்டுவிட்டு நல்லா வதக்கணும். நல்லா இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா வறுத்து கடலப்பருப்பு வந்து நல்லா புது நிறத்துக்கு வறுக்கணும். வறுத்த பிறகு தனியாக அரிச்சு எடுத்துக்கிற வேண்டியது தான். கடலப்பருப்பு நிறம் பாருங்கள், இதுதான் சரியான பக்குவம். இந்த பக்குவத்தில் எண்ணெய் இல்லாமல் தனியாக வறுத்து எடுத்துக்கிறணும். பருப்பு வறுத்த எண்ணெயிலேயே ரெண்டு வெங்காயம் பீஸை கட் பண்ணி போட்டுக்கிறணும். போட்டுட்டு வெங்காயத்தை லைட்டாக வதக்கணும். ரொம்ப வதங்க விட்டுறக்கூடாது, லைட்டாக வதக்கணும். வதக்கிட்டு ஆறு பச்சை மிளகாயை போட்டுக்கணும். உரப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் உரப்பு சேர்த்துக்குங்க. சின்ன நெல்லிக்காய் பறிச்சு புளி துண்டாக போட்டுக்கணும். போட்டு போட்டு விட்டு நல்லா பச்சை மிளகா வந்து நிறம் மாற வரைக்கும் வதக்கணும். இந்த நேரத்தில் சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு விட்டு நல்லா இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா வதக்குங்க. பூண்டு நாலு பீஸ் போட்டுக்கோங்க. போட்டு விட்டு நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி சின்ன துண்டு ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு விட்டு இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப பச்சை மிளகா மட்டும் கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் ரொம்ப வதங்கிடக்கூடாது, இனிப்புத்தன்மை வந்துடும். ஒரு க ரெண்டு கைப்பிடி அளவு மல்லி இலை போட்டுக்கோங்க. மல்லி இலை போட்டு நல்லா லைட்டாக வதக்கிங்க. ஒரு கைப்பிடி புதினா இலை போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு ஜார் எடுத்து போட்டு அரைச்சிக்குவோம். இதில் வந்து நம்ம தேங்காய் போடுறது கிடையாது. அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ம புதினா சட்னி செஞ்சு பாருங்கள். சிறிதளவு கால் ஸ்பூனோட குறைஞ்ச அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா இது மஞ்சத்தூள் எதுக்கு போடுறோம்னா கலர் கொடுக்கும், நல்லா பச்சை பச்சைன்னு கலர் கொடுக்கும். அதுக்காக மஞ்சத்தூளை நம்ம யூஸ் பண்ணுறோம். பார்த்துங்க, இதுதான் பக்குவம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஜாரில் போட்டு லைட்டாக குறை குறைன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அரைச்சி எடுத்துக்குவோம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறகு கடுகு பருப்பு போட்டுக்குவோம். போட்டுவிட்டு கடுகு பருப்பு நல்லா பொரியணும். பொரிஞ்ச சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குவோம். ஒரு வர மிளகாயை கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு எண்ணெய் அரைச்சி வச்சுருக்க சட்னியில் ஊற்றி தாளித்து எடுத்துருவோம். சட்னி சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புதினா தேங்காய் இல்லாத சட்னி.